Sir Bala sir was fabulous. ஏன்னா I've never seen somebody as Satyadev so down to earth. All the distributors இங்க இருக்கிற எல்லாருமே வந்து படத்துக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணி, அதாவது யூஸ்வலாக ஒரு படத்துல வந்து இவர் தான் எடிட்டர் இன்ட்ரடியூஸ் பண்ற அளவுக்கு ஒரு பேர் எனக்கு கொடுத்துருக்காங்க. So I am really really grateful. நான் இந்த அஹ், இதுல இருந்து, அதாவது லிட்ரலி நான் ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஆனாலும் இன்னில நான் வந்து அஹ், நான் ஃபீல் பண்றேன். ஆக்சுவலாக அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப எடிட்டிங் இதுக்கு மேல பெட்டரா, இன்னும் இதோட பெட்டரா ஒர்க் அண்ட் பெட்டரான எடிட்டிங் ஆர் பெட்டரான டைரக்ஷன் பண்ணணும்னு என்னோட ஒரு ஒரு ஆசை. So I hope you all support. Thank you so much. Thank you.
வணக்கம் எல்லாருக்கும். வணக்கம்.
இது ஆக்சுவலாக ரொம்ப அஹ், ரொம்ப ரொம்ப சர்ப்ரைசிங் அண்ட் ஒரு ஹாப்பி மூமெண்ட். என்னன்னா, அந்த ஹாப்பின்றது கூட நான் வந்து ரொம்ப நார்மலாக சொல்கிற ஒரு விஷயம். ஆனால் வந்து என்னோட ஒரு லிட்ரலி ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கல. ஆக்சுவலாக நான் ரொம்ப டெஸ்பரேட்டாக ட்ரை பண்ணேன், யார்கிட்டயாவது அசிஸ்ட் பண்ணணும்னு ட்ரை பண்ணேன். பட் அந்த ஒரு பீரியட்ல
Thank you so much. எல்லாருக்கும் வணக்கம்.